அம்மா, இந்த மிஷின் நம்ம அன்னைக்கு போட்டதுலேருந்து நிறைய கமெண்ட் வந்துருச்சு. இது சோப்பு செய்கிற மிஷினா, அந்த மிஷினா, இந்த மிஷினா டவுட் கேட்டுகிட்டே இருக்காங்க. இது என்ன மிஷின்னு ஒன்று சொல்லிடுங்களேன்.
நானும் இந்த மிஷினை பத்தி சொல்லணும்னு தான் நினைச்சிருந்தேன். நிறைய கமெண்ட் மெசேஜ் எல்லாம் நிறைய வந்திருக்கு. இதை பத்தி கேட்டுட்டே இருக்காங்க. நான் சொல்றேன் வாங்க. நம்ம வந்து இந்த மிஷினை வந்து கஸ்டமைஸ் பண்ணி வாங்கியிருக்கோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கரண்ட்லேயும் ஒர்க் ஆகுற மாதிரி, அதே மாதிரி நம்ம கேஸ்லையுமேவும் இது வந்து ஒர்க் பண்ணிக்கிற மாதிரி நம்ம இதை வந்து கஸ்டமைஸ் பண்ணி வாங்கியிருக்கோம். ஹீட்ரு இதுல எல்லாமே உள்ள செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுல மோட்டர் கூட செட் பண்ணியிருக்காங்க. அதாவது நம்ம வந்து போடுற பொருளை வந்து என்ன பொருள், அதாவது ஷாம்புக்கா சோப்புக்கா எதுனாலுமே அந்த பொருளை நம்ம இதுல போட்டுட்டோம்னா இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லா நமக்கு மிக்ஸ் பண்ணி கொடுத்துரும். நமக்கு மிக்ஸ் ஆனதுமே அதோட பதம் கரெக்டா வந்ததுன்னையும் நம்ம இந்த பைப்ல திருப்பி நம்ம எடுத்துக்குவோம். அந்த மாதிரி இது வந்து டபுள் பாயில் மெத்தட்ல நம்மளுக்கு எந்த பொருளை நம்மளுக்கு டபுள் பாயிலிங் பண்ணி நம்ம இது பண்ணணுமோ அது மாதிரி நம்ம இதுல பண்ணிக்க முடியும். இதுல நம்ம தண்ணி ஊத்துறதுக்கான அளவு கொடுத்துருக்காங்க. இது நம்ம வீட்டு கரண்ட்லயே யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி கரண்ட் இல்லை, நம்ம வேலை பார்க்க பார்க்க கரண்ட் போயிடுச்சு அந்த மாதிரி இருக்கிற டைமுக்கு நம்ம சிலிண்டர்ல கூட நம்ம இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் காய்ச்சறதுல இருந்து ஷாம்பு கலக்கிறதுல இருந்து எல்லாத்துக்குமே இந்த விஷயம் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. உங்களுக்கு வேணும்னா நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ரொம்ப நன்றிங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்மளுக்கு 1000 சப்ஸ்கிரைபருக்கு மேல நம்மளுக்கு வந்துட்டாங்க. அதனால ஒரு கிவ்அவே கொடுக்கலாமா அப்படின்னு ஒரு ஐடியா இருக்கு. நம்ம அரை லிட்டர் ஷாம்பு வாங்குறவங்களுக்கு இப்போ நம்ம புதுசா கோட் மில்க் பிளஸ் மஞ்சிஸ்டா அந்த சோப்பை நம்ம ஃப்ரீயா கொடுக்கலான்ட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் ஒரு 10 ஆர்டருக்கு நம்ம கொடுக்கலாங்க. ரொம்ப thanks. இது வரைக்கும் கொடுத்த மாதிரி ஆதரவு நீங்களும் மேலும் மேலும் ஆதரவு கொடுங்க. நம்ம நல்ல பொருளா தயாரிச்சு நம்ம கொடுக்கலாங்க.